உருவாய் அறுவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அல்வாய்குகுகுனே என்று முருகப்பெருமானின் தாளை வணங்கி இந்த நாளை துவங்குவோம் ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாள் நாளாய் அமையட்டும் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் திங்கட்கிழமை விஸ்வவாசு வருடம் ஆணி மாதம் பதினாறாம் நாள் வளர்பிறை என்று வருடம் ஆரம்பித்து நூத்தி எண்பத்தி ஒரு நாட்கள் ஆகின்றது இன்னும் நூற்றி எண்பத்தி நாலு நாட்கள் இருக்கிறது அல்மோஸ்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆயிடுச்சு வளர்பிறை பஞ்சமி பஞ்சமி அன்று வாராகி தேவியை வணங்குவது ரொம்ப நல்லது அதுலேயும் இன்றைக்கி மக நட்சத்திரம் சுக்கரனுடைய சாரம் சிம்ம ராசிக்குள்ள இருக்கும் இன்றைய நாளிலே நீங்கள் எவ்வளவு தூரம் வாராகியை நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய தொழுகைகள் பழங்கள் எல்லாம் காய்கறியெல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பிறகு செய்கிறது அதெல்லாம் உங்களுக்கு பூமி வளத்தை பெருக்கி தரும் நிறைய பேர் சொல்லுவாங்க சார் எனக்கு லேண்ட் வாங்கணும் சார் அப்படிலாம் சொல்லுவீங்க இல்லையா விவசாய ரிலேட்டடான விஷயங்களுக்கு இன்றைக்கு ரொம்ப உகந்த நாள் இந்த நாளில் நல்ல நேரம் காலையில் ஏழே கால் வரைக்கும் சாயங்கால நாலே முக்கால்லருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் கௌரி நல்ல நேரமும் ஒன்பதே காலிலேருந்து பத்தே கால் வரைக்கும் சாயங்காலங்களில் ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும் இன்றைக்கு ராகு காலம் திங்கட்கிழமை ஏழரை ஒம்பது குளிகை ஒன்றரை மூணு யமகண்டம் பத்தரை பன்னெண்டு சூளம் இன்றைக்கு நாளில் சூளம் கிழக்கு பரிகாரம் தயிர் சூரியன் ஐந்து ஐம்பத்தாறுக்கு உதித்து விடுவார் மிதுன ராசிக்குள்ளே சூரியனுடைய இருப்பு இரண்டு நாழிகை இருபத்தி ஏழு வினா நாற்பத்தி ஏழு வினாளிகள் இன்றைக்கு நமக்கு மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்தால் எட்டாம் இடம் அப்படிங்கிற சந்திராஷ்டமும் உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் வரும் அப்போ மகர ராசிக்குள்ளே இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும் கொஞ்சம் தயவு பண்ணி பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம் ரைட் கோச்சாரப்படி கோள்கள் உட்கார்ந்துருக்குன்னு பார்ப்போம் சூரியன் குரு மற்றும் புதன் சேர்ந்து அமர்ந்திருப்பதும் இதோட ராசி சந்திரன் அமர்ந்திருப்பதும் செவ்வாய்க்கேது அமர்ந்திருப்பதும் சிம்ம ராசி கும்பராசிக்குள்ள ராகு பகவான் மீன ராசிக்குள்ளே சனி பகவான் மேஷராசிக்குள்ளே சுக்கர பகவான் இந்த ராசிகள் எல்லாமே ராகு கேது அப்படிங்கிற அந்த டைடல் அப்படின்னு போய் பார்த்தோம்னா அந்த கட்டத்துக்குள்ளே எல்லா நட்சத்திரங்களும் அந்த கிரகங்களும் மாட்டிக்கும் இப்போது இவங்களை விட்டு வெளியில் சந்திரன் மட்டும் வெளியில் வரணும் இன்னும் வரலை இதுதான் இப்போ சூழ்நிலை ஸோ பாம்பு கிரகங்களுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம் இன்றைக்கி யோகம் பாலபக கரணம் அப்படின்னு சொல்லுவோம் புலி அப்படின்னு சொல்லுவோம் ஐயப்பனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் புலித்தோல் உடைத்திய சிவபெருமானை செய் வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வளத்தையும் நலத்தையும் தரும்னு ஒரு இண்டிகேஷன் உண்டு நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குது நலமாக இருப்போமா செல்வ வளம் வருமா வெற்றி தருமா இல்லை துயரம் தொடருமா என்று காண்போம் வாருங்கள் வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பண வரவுக்கு எதிர்பாராத விஷயத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும் கோர்ட் கேஸ் அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தால் வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக முடியும் மருத்துவ செலவுகள் குறையும் மருத்துவத்திலே இருப்பவர்களுக்கு வியாதியிலே முன்னேற்றம் காணப்படும் நன்மையை தொடர்ந்து கெடுக்காமல் கொடுக்கக்கூடிய சூரிய பகவானாக அமைகிறார் அதனால் சூரியனுடைய தன்மையினாலே உங்களுக்கு லாபம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் இருந்தாலும் ஒருதலைக்கு நன்றி வாட்டி யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் பண வரவை ஏற்படுத்தும் சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள் லாபம் உண்டு மகிழ்ச்சியும் உண்டு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நல்ல ஒரு விஷயம் இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே பஞ்சமி அப்படிங்கிறதுனாலையும் மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தினாலேயும் எவ்வளோ தூரம் வாராகி அம்மனை வழிபடுகிறீர்களோ அவ்வளவும் நல்லது வாழ்க வளத்துடன் வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குளரே சூரிய புதஸ் குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் இன்றைய நாளில் சந்திரன் உங்கள் ராசிநாதனுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல உட்காந்துருக்கிறார் நாலாம் இடம் அப்படிங்கிற இடம் உங்களுக்கு நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தி உடல் உபாதைகள் எல்லாம் கொண்டு வந்து குழப்பத்தை கொடுக்கக்கூடிய இடமாக அமைகிறது அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய டே அதுலேயும் உடம்பு உபாதை அப்படிங்கிற போது மனது எப்படி உடனே பக்திக்குள்ளே போயிடும் பக்தியோடு இருக்கணும் சார் சுவாமி தரிசனம் எதனால் செய்யணும் சார் அப்படின்லாம் தோணும் இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல புதன் ஆட்சியில் இருந்தாலும் அஸ்தங்கம் அப்படிங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கூட தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரும் சண்டை வரும் அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் அனுசரணையாக பார்த்துக்கிடுங்க நாலு பேர் சேர்ந்துருக்கிற இடத்துல ஏதாவது வார்த்தைகள்னால் வரக்கூடிய விவகாரங்கள் உண்டாகும் கொஞ்சம் அதெல்லாம் அடைக்க வாசிங்க வீட்லேயுமே ரிலேஷன்ஸ்லாம் வந்துட்டாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சைடில் டம்மி ஆக்கிடுங்க மியூட் போட்டுருங்க தொழிலிலே இருக்கக்கூடிய ராகுவையும் இந்த சந்திரன் பார்க்க போகிறார் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து அதனால் தொழிலும் எப்படி தான் தேவையில்லாமல் அடுத்தவங்க ஸ்கிரீனை ஷேர் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அவங்க வேலையை அவங்க பாட்டும் விட்டுருங்க பண்ணிங்கன்னா சரி இல்லைன்னா ரொம்ப விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆகிடும் நாலு எட்டு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் துன்பமெல்லாம் வராமல் இன்பமுடன் இருப்பதற்கு எப்பவுமே நம்ம கருணை உள்ள தாயாரை வழிபடுவது ரொம்ப நல்லது இன்றைக்கு நமக்கு வராகி அம்மன் கிடச்சிருக்கா வழிபாடு செய்வோம் நல்லது நடக்கட்டும் வாழ்க வாழத்துடன் வணக்கம் மிதுனராசி ராசியின் மூன்றாம் இடத்துக்குள்ளே வெற்றி எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு முயற்சி செய்கிற வேலைகள் எல்லாம் தீர்மானமாக செய்யக்கூடிய செவ்வாயோடு சேர்ந்திருப்பதனாலே ஒரு நல்ல மங்கள யோகத்தை பெற்றுத்தருவார் நல்ல விஷயம் யோசித்து செஞ்சீங்கன்னா பணம் வரும் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற தனக்காரகனை இந்த ராகுவை பார்த்துன்னு இருக்கார் ராகு அப்படி பார்க்குற குரு அவரை செவ்வாய் சேர்ந்து பார்க்குறார் சந்திரனோடு சேர்ந்து பார்க்குறார் இப்போ பாருங்க அந்த கரெக்டான சின்னாரியோவில் மூன்றாம் இடம் அப்படிங்கிற இருந்து இவர் பார்க்கக்கூடியது உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் எப்படிப்பட்ட மாற்றங்கள்னால் தொடர்ந்து நல்ல முயற்சியோடு கூடிய மேல் நோக்கி வளர்வதற்கான வாய்ப்புகளை இந்த நாளில் அமைத்து கொள்வதற்கான அனைத்து வழிகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் கரெக்டாக கொஞ்சம் ஐஸ் அண்ட் இயர்ஸ் ஓப்பன் அப்படின்னு சொல்லுவோம் எல்லாத்தையும் நல்லா பிரித்து பார்த்து க்ளீனாக போயிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பாதை செப்பனிடப்படும்னு சொல்லலாம் அதுக்கு இன்றைக்கி நாள் ரொம்ப நல்ல நாள் கரெக்டாக பண்ணுங்கள் நல்லது நடக்கட்டும் மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள் பழனி முருகனை மனதிலே நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நீங்கள் சென்றடையக்கூடிய அந்த டெஸ்டினேஷனை காட்டி கொடுத்துரும் அழகாக நீங்கள் ரீச் ஆகிடலாம் வாழ்க வளத்துடன் வணக்கம் கடகராசி அன்பர்களே உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் பயணம் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம் அந்த இடத்த அங்கே ஏற்கனவே செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் அங்கேருந்து உட்கார்ந்து எட்டாம் இடமான கும்பராசியை பார்க்குறாங்க அங்கே ராகு பகவான் இருக்கிறார் தேவையில்லாத பயங்கள் குழப்பங்கள் வீட்டிலே குழப்பங்களை நிறைய ஏற்படுத்தும் சண்டை சச்சரவுகள் எல்லாம் நிறைய குழப்பங்களோடு சேர்ந்து வரும் கொஞ்சம் நீங்கள் அதெல்லாம் செவி கொடுத்தீங்கன்னா செலவாக மாறும் அதனால் கொஞ்சம் அதுக்கெல்லாம் காது கொடுக்காமல் காது கேட்காத மாதிரி இருந்துருங்க இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை இன்றைக்கு உண்டு எதுவுமே நம்ம ஆஃபீஸில் ஆனாலும் சரி வீட்டில் ஆனாலும் சரி முடிஞ்ச வரைக்கும் வாய்க்கு மியூட் போட்டுருங்க இதனால் கழகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அந்த கழகத்தினால் நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும் டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்க்கோ இல்லை மனசில் ரொம்ப சோர்வான எண்ணத்துக்கோ போவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டேயில் இந்த டே உண்டு அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள் எப்போவுமே நமக்கு ரொம்ப சோர்வு வந்துருச்சுன்னா தாயின் மடியிலே தலை வைத்து படுத்தால் எல்லாம் சே சரியாக விடணுமா இன்றைக்கு மகம் அப்படிங்கிற ராசி நட்சத்திரத்துக்குள்ளார இந்த சந்திர பகவான் உங்கள் ராசிநாதன் பயன்பதினால வராகி அம்மனை வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையிலே நிம்மதியும் தெளிவும் கிடைக்கும் வாழ்க வளத்துடன் வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடம் லாபத்தில் அமர்ந்து பன்னெண்டுக்குரியவனான இந்த சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளார நுழைஞ்சிட்டார் செலவு கூடியவர் இருந்தாலே சார் எங்கிட்ட உட்கார்ந்துருக்கிறார் எனக்கு என்ன சார் லாபம் வரப்போகுது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கீங்க புத்தியை மண்டப்படுத்தி விடுவார் அப்படிங்கிறது ஒரு கோல் அதனால் கொஞ்சம் யோசிக்கிற திறமை இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் எதையும் முழுமையாக யோசிக்காமல் அறகுறையாக செஞ்சுப்பிட்டிங்கன்னா பிரச்சனை வரும்ன்றது மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம் ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லையும் சரி தேவையில்லாத குழப்பங்களும் பயங்களும் இதனால் வரக்கூடிய கலகங்களும் உண்டாகும் அதனால் அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க பார்ட்னர்ஸ் கூட பேசும்போதும் தொழில் அடிப்படையிலும் அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்னும் பேசணும் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு மைண்ட்ல போட்டுக்கிடுங்க நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை ட்விஸ்டட் லாங்குவேஜ் அப்படின்னு ஆகிடும் அதனால் உங்களுக்கு சில கலகங்கள் உருவாதற்கு வாய்ப்புகள் உண்டாகும் அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைய நாள் நீங்கள் எடுத்துக்கிடுங்க ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்டம் எண்ணாக பயன்படுத்துவதும் இந்த கழகங்களிலிருந்து விடுபடுவதற்கு காலையிலே சூரிய பகவானை வழிபட்டுடுங்க சூரியனை பார்த்து வழிபட்டு ஒரு தாம்பாலத்தில் தண்ணி வச்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு காலையில் சுவாமின வச்சுருங்க அந்த சூரியன்கிட்ட வச்சிருங்க உங்கள் பால்கனி இருந்தன பால்கனி வெளியில் இருந்தால் சூரியனோட வெளிச்சத்தில் வைத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் வணங்கி விட்டு எதான செ செடிகளை ஊற்றி விடுங்க அப்படி பண்ணிங்கன்னா இது வந்து சூரிய தொழுகைன்னு பேர் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அதனால் இன்றைய நாள் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக முடியட்டும் வாழ்க வளர்த்துட் வணக்கம் கன்னிராசி அன்பர்களே உங்கள் ராசியிலிருந்து லாபத்துக்குரியவன் அப்படிங்கிற சந்திரன் செலவுக்கு உரியவனாக மாறி இன்றைக்கி நிற்கிறார் அதனால் செலவுகள் இன்றைக்கு வரும் மருத்துவ தொடர்பான செலவுகள் உண்டு எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்வாங்க அதனால் ஏதோ ஒரு விதத்தில் செலவு உண்டாகும் தொழில் நிமித்தமாக சில பய பயணங்கள் பண விரயத்தை கொண்டு வரும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் சூரியன் இருக்கிறார் அதனால் கவலைப்பட வேண்டாம் பணம் எப்படியான வரும் அதுக்கேற்ற மாதிரி செலவும் வந்து நிற்கும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் கொஞ்சம் இடப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும் யாருக்குன்னா டிரான்ஸ்வர்ஸ்லாம் கேட்கணுன்னா இன்றைக்கி நல்லா கேட்கலாம் பன்னெண்டுக்குரியவன் அப்படிங்கிறனால கொஞ்சம் தூர தேசத்துக்கு போகக்கூடிய டிரான்ஸ்வர்ஸ்லாம் நீங்கள் தாராளமாக இன்றைக்கி அதுக்கான பேப்பர்ஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ணலாம் சென்னையில் இருக்கேன் சார் பெங்களூர் போகணும் சார் பெங்களூர் வேணால் சார் நான் இதுக்கு போகிறேன்னு சார் ஹைதராபாத் போகிறேன் சார் ட்ரை பண்ணுங்கள் யூ கேன் டூ இட் கோயமுத்தூர்லேருந்து சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் சார் தாராளம் பண்ணுங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படிங்கிறது இண்டிகேட் ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே தாயாரான தேவி வராகியம்மனை வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் இந்த நாள் நல்ல நாளாய் அமையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் ராசி அன்பர்களே உங்கள் ராசி குரு பார்க்கிறார் சுக்கரனும் பார்க்கிறார் அப்படி ரெண்டு குருவும் பார்த்து நிறுத்தி நிதயத்தை வச்சிருக்கிற சூழ்நிலையிலே லாபத்தை நோக்கியே எண்ணங்கள் கொண்டிருந்த உங்களுக்கு லாபஸ்தானத்திலேயே வந்து உட்கார் சந்திர பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுப்பார் காரியத்திலே வெற்றியை கொடுப்பாருங்கிற நல்ல செய்தி உங்களுக்கு வந்து பணம் வரவுக்கு வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்குற செவ்வாய் தன்னுடைய பார்வையாலே உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலும் தனம் வாக்குஸ்தானமாக இருப்பதனாலும் பண வரவுக்கு பொன் பொருள் வகவுக்கு மண் மனை வாகனங்கள் போன்றவற்றிலே லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால நல்ல லாபம் உண்டாகும் சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை மனது எடுத்துக்கும் அதனால் இன்றைக்கி உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வியாதிகள்லாம் இருக்கும் ஆனால் ஓவர் கம் பண்ணுறது ஃபுல்லாக நல்லாயிருக்கும் ஆறு இரண்டு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் மகம் என்ற உங்கள் துளாராசின் ராசிநாதன் சுக்கரன் அவருடைய நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்குது அதனால் இன்றைக்கு உங்களுக்கு ஜெயம் கொடுப்பதற்கு வராகி அம்மனை வழிபடுவது ரொம்ப நல்லதாக இருக்கும்னு பார்க்குறோம் பஞ்சமி அதனால் ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும் பச்சை உடுத்திய வராகி உங்களுக்கு மனதிலே நிறுத்தி கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வளத்தையும் நலத்தையும் தரட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே உங்கள் ராசியை தொடர்ந்து எப்போவுமே உங்களுக்கு பலன் கொடுத்துக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடமான தனுசு ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார் சூரிய புதனோடு சேர்ந்து அப்போ உங்களுக்கு எப்படியான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது கொஞ்சம் அலைச்சல்களில் இங்கே இருந்தாலும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நீங்கள் வந்துடுறீங்க உங்கள் ராசிநாதனும் உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கிறார் தொழில் ஸ்தானத்திலேருந்து சிம்ம ராசிக்குள்ளேருந்து உட்கார்ந்து பார்க்கறதுனாலே உங்களுக்கு லாபத்தையும் நல்ல ஒரு பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்குறார் சின்ன சின்ன பயங்களும் பண விரயங்களும் இருக்க தான் செய்யும் ஆனால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு தைரியம் ஒன்றும் இல்லைங்களா அந்த தைரியத்தை கொடுத்துட்றாரு தைரியம் இல்லைன்னா கஷ்டப்படுவோம் இல்லையா அதனால் அது வந்துடும் அண்டு நமக்கு சுக்கர பகவான் உட்கார்ந்து இருக்கிறது கொடுக்கக்கூடிய சூழ்நிலையான மேஷ ராசியில் இருக்கிறார் ஏற்கனவே நமக்கு தான் நிறைய இருக்குதுங்களே இந்த நேரத்தில் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்த சந்திரன் உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்குள்ளார உட்கார்ந்துருக்கிறாங்க காரியங்கள் மெதுவாக நடக்கும் இன்றைக்கி வேகமாக எதையும் செய்ய யோசியவே யோசிக்காதீங்க ஸ்லோ ஸ்டடி வின்ஸ் சரேஸ் அப்படின்னு போட்டுருங்க அதான் நடக்கும் கொடுங்க திங்கள்கிழமை சார் பரபரப்பாக இருக்கணும் சார் வீட்டில் அந்த இந்த ஆஃபீஸில் அந்த டாஸ்க் இருக்குது இந்த டாஸ்க் இருக்குது அதை செய்யணும் இது சார் நம்ம பரபரப்பு எல்லாம் மெதுவாக தான் நடக்கும்போது கவலைப்படாது நாலு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நாளிலே வாகனத்திலே அமர்ந்து கொண்டிருப்பதாக இந்த வராகி அம்மலை மனதிலே நினைத்து கொள்ளுங்கள் அவள் உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி மனம் பறந்து அழகாக உங்களை அடுத்த ஸ்டேஜ் கூட்டு போவாங்களே அந்த மாதிரி உங்களை பரவசப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணமாக வைத்து கொண்டேனால் கவலைகள் உங்களை விட்டு நீங்கிவிடும் தாமதங்கள் உங்கள் மனத்திலே பாதிக்காது நீங்கள் வாழ ஸ்மூத்தாக வேலை செஞ்சிருவீங்க அப்படிங்கிறது மனதில் கொண்டீங்கன்னா இதனால் சுபிக்ஷமாக இருக்கும் வாழ்க வளத்துடன் வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே உங்கள் ராசியை நேரடியாக பார்த்துக்கொள்ளக்கூடிய உங்கள் ராசிநாதன் சூரியனுடன் சேர்ந்து பார்க்கிறார் அப்படிங்கிறதும் பார்க்கிறோம் சூரியன் புதன் குரு சேர்ந்து பார்க்கறது விசேஷந்தான் பல விஷயத்தில் உங்களுக்கு அலைச்சலை கொடுத்தாலும் நல்லது தான் கொடுக்க போகிறார் உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திர பகவான் இருக்க போகிறார் அப்போது சிம்ம ராசிக்குள்ளே இருக்கிற சந்திரன் செவ்வாய் கேது அப்படிங்கிற ஈக்குவேஷன் பல விஷயத்துலையும் உங்களுக்கு ஸ்லோவாக தான் எல்லாம் வெளி செஞ்சு தருவார் சந்தோஷத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுவார் லாபங்கள்லாம் உண்டு பண விஷயத்தில் எல்லாம் நல்லாயிருக்கும் ஆனால் சந்தோஷ விஷயத்தில் கொஞ்சம் எல்லாம் ஸ்லோவாக தான் இருக்கும் எடுத்தவங்க ஒத்தனை எதையும் பண்ணிட முடியாது வேகம் காட்டினா விவேகம் இல்லாமல் மாட்டிப்போம் இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப கரெக்டாக வச்சுக்கணும் அப்படி வச்சுட்டேன்னா இன்றைக்கி நல்லாயிருக்கும் சார் இந்த குழந்தைக்கு வரம் பார்க்குறேன் அது நல்லா நடக்கும் இன்றைய அதெல்லாம் வேணாம் அமைதியாக இருங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கூட மைண்ட் செட் வச்சுக்கிட்டு பண்ணேனா போதும் ஏன்னா எதுவுமே இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்க போகுது அவசரப்பட்டு என்ன பண்ண போகிறீங்க வேண்டாம் அதற்கான காரணங்கள் காரியங்கள்லாம் வரும்போது அந்த நாள் வரும்போது நல்லா நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே எனக்கு வெற்றிகளையே தர வேண்டும் அப்படின்னா தனுர் அப்படின்னாலே நமக்கு தெரியும் வில்லு அன்பும் வந்துடும் மனசில் அப்படி வெற்றிகளை இலக்காகச் செல்வதற்கு யார் வேணும்னா கோதண்ட ராமர் அப்படின்னு சொல்லுவோம் அந்த ராமபிரானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வாழ்க்கையிலே நலத்தையும் வளத்தையும் வெற்றியும் தரட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மகர ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் எட்டாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளரை இன்றைக்கி சந்திர பகவான் உள்ள நுழைஞ்சிருக்கிறார் மகம் நட்சத்திரத்தில் மகம் பூரம் அப்படிங்கிற நட்சத்திரத்துக்குள்ளெல்லாம் போகும்போது உங்களுக்கு சந்திராஷ்டம் எஃபெக்ட் இருக்கும் இன்றைக்கு எஸ்பெஷலி உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷம் எஃபெக்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டங்களோ பயங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படி எதனா வந்துருச்சுன்னா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க நீர் அப்படிங்கிறது சந்திரனுடையது தண்ணி குடித்து விட்டு கொஞ்ச நேரம் நிதான ஸ்விப் சிப் பை சிப்னு சொல்லுவோம் கொஞ்சமாக வாயில் ஒரு ட்ராப்பாக ஊற்றி ஊற்றி நிதானிச்சு குடித்து கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணியோ இல்லை கண்ணை மூடிட்டு வந்த பிறகோ செய்யக்கூடிய காரியங்கள் അടുത്ത വിഷയത്തു ഏറ്റവിടും ഇല്ലാ കുഴപ്പമായ വില ചെഞ്ച് കയ്യിൽ കൊഞ്ചം ചാക്ക്ലേറ്റോ ഇല്ല വെള്ളമോ എതോ ഒന്ന് വെച്ചിട്ട് വായിൽ കൊഞ്ചം പോട്ടിട്ട് കൊഞ്ചം സ്വയം ഇന്ന് കെഡ്പരീസ് അപ്പിടി അഡ്വർടൈസ്മെൻറ്റ് വരും ഇല്ല അത് മാറി ലിങ്കറിങ് ടെക്സ്റ്റ് അപ്പം ചെല്ലുവോ അത് സ്വയോടെ കൊഞ്ചനേരം ഇന്ന് അത് നിങ്ങൾ ചെയ്യക്കൂടി കാര്യങ്ങൾ സ്വീറ്റ് എടു കൊണ്ടാട് ഇതെല്ലാം സന്ദ്രാഷ്ടമത്തോടെ റിലീഫ് അപ്പുവോം இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வேலைக்கு நீங்கள் போயிடலாம் இல்லைன்னா மனசு வந்து இப்படி பதட்டமாகவே செய்கிற காரியத்தை ரெண்டு வாடி வச்சிடும் அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா போதும் சார் பணம்லாம் வருமா பணம்லாம் கவலைப்படாதீங்க எல்லாம் வந்துடும் தனகாரகன் உங்கள் இடத்த பார்த்துட்டுருக்கிறாரு செவ்வாயும் பார்க்குறாரு சேர்ந்து பார்க்குறாரு இன்றைக்கி சந்திரனோட பைசாலாம் வரும் கவலை மட்டும் விட்டுடுங்க பதட்டப்படாமல் இருக்க நல்லது நடக்கும் நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துங்கள் இன்றைய நாளிலே சிவ வழிபாடு ரொம்ப நல்லது வழிபடுங்கள் சோமவாரம் அப்படின்னு சொல்வோம் சிவனை வழங்குவதனால் சந்திரனின் பிறைசூடிய பெருமானை வணங்குவதனால் உங்கள் வாழ்க்கையிலே நல்லது நடக்கும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கும்பராசி அன்பர்களே உங்கள் ராசியை நேரடியாக செவ்வாயுடன் சேர்ந்து சந்திரனும் கேதுவும் பார்க்கிறார்கள் ஸ்கந்த பஞ்சமியான இன்று இந்த பார்வை வளர்த்தினாலே வீட்டிலே சுபிட்சங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது பயம் இருக்கும் அந்த பயம் போகுவதற்கு வாய்ப்பு உண்டு ஏழாம் இடத்துல செவ்வாய் உட்காந்தா கேது உட்காந்தா பயத்தை கொடுப்பார்னு சொல்லுவாங்க அப்போ அந்த பயத்தை போக்குவதற்கு தான் இந்த சந்திரன் உள்ளே நுடைகிறாரு பயம் போகணும் எதிரிகளிடந்து வெற்றி வரணும் அப்படின்னா வாராகி அம்மனை வழிபடுவது ரொம்ப முக்கியமான கடமை வராகி அம்மன் எப்படி வராகமூர்த்தி எப்படி பூமியை கிழந்து எடுத்துகிட்டு வரும்போது கூடவே வராகி அம்மன் ஹெல்ப் பண்ணுறார் அப்படி எந்தவித காரியத்தையும் சண்டை போட்டு கொண்டு வரக்கூடிய வெற்றி கொண்டு வரக்கூடிய விஷயமாக நீங்கள் எந்த காரியமும் இன்றைக்கி செய்யலாம் இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும் திங்கள்கிழமை வீக் ஆரம்பித்தாச்சு நீங்கள் கரெக்டாக அந்த வீக்கை பிளான் இந்த வாரத்தை பிளான் பண்ணி இன்றைக்கி நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் இந்த வாரத்தின் வெற்றி இலக்கை நோக்கி செல்லக்கூடியதாக உங்களை மாற்றிவிடும் அதற்கு இந்த நாள் ரொம்ப இனிய நாளாய் அமைகிறது ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் வராகியை சிவப்பு உடுத்தின அந்த ஒரு தோற்றத்துடன் நீங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் தரட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மீனராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதன் குள்ளர் இருக்கக்கூடியது சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் ராசிக்குரியவரான நாலாம் இடமான மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார் சந்திர பகவான் இன்றைக்கு செவ்வாய் கேது இவர்களுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் ரிணரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல அமர்ந்து விட்டாலே இவர் உங்களுக்கு பைசா தந்துருவார்னு அர்த்தம் கடாட்சத்தை தருவார்னு அர்த்தம் செய்கிற காரியத்தில் செலவுகளை எல்லாம் குறைத்து விடுவார்னு அர்த்தம் எதிர்பாராத விஷயத்தில் லாபங்கள் வரும் முக்கியமாக இந்த நமக்கு கேஸ் எல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அதில் வெற்றி வரும் உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பு வரும் தொழிலிலே புதிய நுணுக்கங்களை கண்டுபிடிப்பீர்கள் அதன் மூலியமாக தொழிலிலே லாபத்தை பெற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு பண வரவிலே எந்தவித தடை இருந்தாலும் தடை உடைச்சின்னு போகணுன்னு என்ன வரும் இதெல்லாம் இன்னைக்கு தன லாபத்தை தருவதாக அமைவதனாலே சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கு நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார் தனுசு ராசியை பார்க்குறார் அப்போ பணம் வரும் ஆனால் தேவையில்லாத சண்டையும் வரும் கொஞ்சம் அந்த விஷயத்தில் விரோதங்கள் வரும்போது போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து விட்டிங்கன்னா போதும் யார் கூட சண்டை போடுறீங்கன்னா அங்கேயே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிடுங்க இன்றைக்கி இந்த சண்டையே இன்று போய் நாளை வாயின்னு விட்டுட்டு போடுவோம் அப்படி பண்ணிங்கன்னா சரியாக போடுவோம் அப்படி இல்லை அந்த சண்டையை வளர்த்திங்கன்னா தொடர்ந்து பெரிய சண்டையாக மாறிடும் அதை மட்டும் நிறுத்திட்டு நான் அப்புறம் பார்க்குறேன்னு வந்துடும் அந்த இடத்த விட நகர்ந்து விடுங்கள் பண்ணிவிட்டிங்கன்னா போதும் நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் சண்டை போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் அப்படியே சண்டை நடந்தாலும் வெற்றி வேணும் அப்படிங்கிறனாலே இதனால் ஸ்கந்த பஞ்சமி மகம் நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனாலேயும் வராகி அம்மனை வழிபடுவது ரொம்ப நல்லது அவரை மனதிலே நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியும் ஜெயத்தையும் தரட்டும் வாழ்க வளத்துடன்